அஞ்சலி மகேஷ் சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மோனிகா அவங்க வீட்டிலேருந்து வந்து தியா அதிரடியாக வந்து வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டாங்க. அந்த சமயத்தில் வெற்றி வந்து செம மாசாக வந்து தியாவை வந்து காப்பாற்றணும் மட்டும் இல்லாமல் துளசிக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. ரெண்டு பேருக்கும் வந்து லவ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தியாவை வந்து வேலை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து சரி நீ போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. தியா வந்து கஷ்டப்பட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க ஒரு இடத்துல அவங்க ரூமில். அப்போன்னு பார்த்து கரெக்டாக வந்து வக்கீல் வராங்க. வந்தது மட்டும் இல்லாமல் எப்படி இருக்காங்க தியா, நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்கிறப்ப ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நல்லபடியாக வந்து கவனிச்சுக்கோங்க, ஸ்ரீகாந்த் சார் வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா, அவர் வந்து பேப்பரில் எழுதி வச்சது எல்லாமே வந்து எல்லாமே தியாவுக்கு தான் சொந்தம், உங்களுக்கு கிடையாது, அதை மறந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி முடிச்சுட்டு போயிடுறாங்க. அப்போ இவங்க வந்து வேணுன்ட்டே நம்மளை வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க, பேசாமல் நம்மளே கிளம்பி வந்து இந்த அம்மாவை பார்க்குறதுக்காக கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துளசி அம்மாவை பார்க்குறதுக்காக வீட்டில் யாரும் இல்லைன்னு கவனிக்காமல் இருந்தப்ப மெதுவாக அவங்க வந்து நடந்து அப்படியே ரோட்டில் ஓரமாக வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நல்லபடியாக பா பத்திரமா பொறுமையாக நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து வெற்றி வராங்க. வெற்றி வந்து அந்த வழியாக வந்து டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க கடையில். பார்த்தா ஒரு தியா வந்து ஓரமாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. உடனே வெற்றியும் வேகமாக ஓடி போயிட்டு, யாரும்மா நீ, எதுக்காகம்மா இப்படி ஓரமாக தனியாக நடந்து வந்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, இல்லை நான் அம்மாவை பார்க்கணும் அப்படிங்கிறப்ப, உன் வீடு அட்ரஸ் ஏதாவது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து விச கேட்குறாங்க. கேட்டோன்னே இல்லை எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே வெற்றி வந்து கேட்குறாங்க, சரி அவங்க ஃபோன் நம்பர் உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆ நல்லா ஞாபகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வேறு சாப்பிட்றியா, ஏதாவது பசிக்குதா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை நான் அம்மாவை பார்க்க போயிட்டா அழைச்சிட்டு போயிட்டா மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் துளசி ஃபோன் நம்பரை வந்து வாங்குறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து மோனிகாவுக்கு வந்து வீட்டில் வந்து சுற்றி முற்றி தேடுறாங்க ஜெகனும். பார்த்தா தியாவை காணும் அப்படின்னு சொன்னோன்னே சமக்கம் வந்துடுதுன்னே சொல்லலாம் இந்த பக்கம் ஜெகனுக்கு. அப்போ நிச்சயமாக வந்து மொத்த சொத்தையும் வந்து தியா மூலமாக வந்து அவள் எடுத்துக்கலாங்கிறத திட்டம் போட்டு பண்ணியிருக்கா, அதனால தான் வந்து வீட்டில் காணும், வா போய் அவளை போய் பார்ப்போம், நிச்சயமாக அவள் வீட்டுக்கு தான் போயிருக்கணும், இல்லை அவள் அழைச்சிட்டு போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு வீட்டுக்கு வராங்க ஜெகனும் சரி இந்த பக்கம் மோனிகாவும். ஆமாம் எங்கே இருக்கா தியா, மரியாதையை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னா, தியாக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரொம்ப அக்கறையாக வந்து கேட்குறாங்க நம்ம துளசி. அவங்களால வந்து பதிலே பேச முடியாமல் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்படி ஒரு விஷயம் நடந்ததே தெரியாது இல்லை, அதனால் தியா எங்கே இருக்காங்கன்னு மறுபடியும் கேட்குறேன், நான் கேட்டதையும் என்கிட்ட திரும்ப கேட்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ஜெகன் வந்து இங்கே பாரு ஒழுங்கு மரியாதை என் பொண்ணு வந்து வீட்டுக்கு வரணும், அப்படி இல்லைன்னா அவங்கள வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்னு கத்துறாங்க. சத்தியமாக சொல்கிறேன் எனக்கு எங்கே இருக்கான்னே தெரியாதே அப்படின்னு அவங்க வந்து உண்மையை சொல்கிறாங்க. ஆனால் அதை காது கொடுத்து கேட்குறதுக்கு வந்து இந்த பக்கம் மோனிகாவும் சரி ஜெகனும் சரி தயாராக இல்லை. கோவத்தில் வந்து கத்திட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே வந்து அஞ்சலி வந்து ரொம்ப வருத்தத்தோடு இருக்காங்க. அக்காவுக்கு வந்து எவ்வளோ தான் வந்து கஷ்டத்து மேலே கஷ்டம் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னம்மா பண்ண போகிற அப்படின்னு எனக்கு என்ன பண்ணுறேன்னே தெரியலையே. தியா வந்து ஸ்ரீகாந்த் சார் வந்து என்னை நம்பி வந்து கையில் கொடுத்துட்டு போனாங்க. என்னடான்னா இப்போ வந்து இவங்க ஒழுங்காக பார்த்துக்கவும் மாட்றாங்க, அவளை கஷ்டமும் படுத்துகிறாங்க. இதை நம்ம எப்படி வந்து சரி பண்ண போகிறோம்னு தெரியலப்ப. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து தியாவுக்கு கிட்ட வந்து ஃபோனை கொடுத்தோன்னே, அம்மா துளசியம்மா நான் இங்கே தாம்மா இருக்கேன் அப்படின்னு துளசி இன்னும் செம்ம எமோஷ்னலாக அழ ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கேம்மா இருக்க அப்படின்னு, ஒரு நிமிஷம் இருங்க இந்த அங்கிள் கிட்ட வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே, மேடம் உங்கள் பொண்ணு என் கூட தான் இருக்கா, உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறா, அதனால் வந்து உங்கள் வீட்டு அட்ரஸ் சொன்னீங்கன்னா வந்து நானே வந்து அனுப்பி விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப சரி அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் வந்து சொல்கிறாங்க. சரி வாங்க போகலாம் உங்கள் அம்மாவை பார்க்குறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு துளசியை வந்து அழைச்சிட்டு வந்து அந்த வண்டியில் ஏற்றி வராங்க.